நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தாஜ்புரா பெரியார் நகர் அருள்மிகு ஸ்ரீ பகவதி அம்மன் ஆலயம் மகா கும்பாபிஷேக விழா ஆற்காடு ஏ என் முரளிதர சிவாச்சாரியார் குழுவினரால் விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக யாகசாலைகள் அமைத்து நூற்றி எட்டு ஓம திரவியங்கள் கொண்டு பூஜிக்கப்பட்ட புனித கலச நீர் மேளதாள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கோபுரத்தின் மீது ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் பக்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இறுதியில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியை விழா குழுவினர்கள், பொதுமக்கள் மற்றும் தந்தை பெரியார் நகரவாசிகள் ஏற்பாடு செய்திருந்தனர். பாதுகாப்பு பணிக்காக ஆற்காடு கிராமிய காவல் நிலைய உதவி ஆய்வாளர்கள் மனோகரன், பிரபாகரன் தலைமையில் காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். இறுதியில் கோவில் சார்பாக அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக பாஸ்கர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அமனந்தாங்கல் பஞ்சாயத்தில் பதினேழாயிரம் சதுரடி காலியிடம் விற்பனைக்கு. சென்னை வாலாஜா தேசிய நெடுஞ்சாலையில் பேருந்து நிலையம், தலைமை மருத்துவமனை, அறிஞர் அண்ணா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, வாலாஜா சுங்கச்சாவடி மிக மிக அருகாமையில் காலியிடம் விற்பனைக்காக உள்ளது. மேலும் விவரங்களுக்கு nine double four double three seven three five three nine என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.